இதுவே AnuvumAanmavum ஆன்மீக பயணத்தின் இரண்டாம் அத்தியாயம். கடந்த பகுதியில் நாமே யார் என்பதை அறிந்து கொள்ளும் ஒரு தீவிர சிந்தனையை தொடங்கினோம். இப்போது அந்த உள்நோக்கு பயணத்தை இன்னும் ஆழமாக அனுபவிக்கப் போகிறோம். நீங்கள் இன்னும் முதல் பகுதியை பார்க்கவில்லை என்றால் தயவு செய்து அதை முதலில் பாருங்கள். இந்த தொடரின் ஒவ்வொரு அடியையும் மனதோடு சேர்ந்து உணர நமக்கு தேவையாக இருக்கும். சிந்தனையை மீறி ஆன்மாவின் மெளன ஒளியை நோக்கி இன்னொரு அடி எடுத்து வைக்கலாம். இன்று இந்த பயணத்தின் முடிவு அல்ல. இது உங்களுக்குள் தொடங்கும் ஒரு மறுபிறப்பு. உங்கள் வாழ்க்கை ஒளியின் பாதையாக மாறட்டும். வாருங்கள். இந்த நாமம், இந்த தோற்றம், இந்த பொறுப்புகள் யாரால் வந்தது? சரி, இவைகள் அனைத்தும் பிறர் சொன்னதும் சமூகத்தால் அமைக்கப்பட்டதும் தொலைந்து போகப் போகும் மாறும் உருவங்கள்தான். அவை உண்மையா? அவை உனதா? உனதென்று சொல்வதை நீ செய்யவில்லை. அதை நீ உருவாக்கவில்லை. அதை நீ கட்டுப்படுத்த முடியவில்லை. அவை எதற்கும் உனது அல்ல என்ற உணர்வுதான் வெளிப்படையான சுதந்திரம். அந்த சுதந்திரமே சாட்சி. இந்த அத்தியாயம் நமக்குச் சொல்கிறது, உனதென்று சொல்வதை குறைத்தால் முக்திக்கான வாயில் திறக்கிறது. அதை சொல்வதற்கில்லை, அதனாயிருப்பதுதான் உண்மை. அதை விட்டுவிட்டால் அது உன் உயிரின் வெளிச்சமாகவே தோன்றும். பற்றுகளை விட்டு விடுதலையை நாடும் ஆன்மீக உள் பயணிகளே, நாம் அடிக்கடி சொல்வது, இது என் உலகம், இது என் குடும்பம், இது என் வாழ்க்கை. ஆனால் உண்மையில் இதெல்லாம் உனதா? உலகம் உனதா? உன் உடல் உனதா? உன் உறவுகள் உனதா? இந்த கேள்விகளை நாம் கேட்காமல் விட்டுவிடுகிறோம். ஆனால் இதுதான் விழிப்பின் தொடக்கம். உலகம் என்பது ஒரு மேடை. அதில் நிகழும் சம்பவங்கள் வாசலில் வரும் விருந்தினர்களைப் போல. நீ அந்த விருந்தினர்களை தங்க வைக்க முடியுமா? அது உன்னால் முடியும் என்று நம்பினால் அங்கேதான் பிணைப்பு பிறக்கிறது. உலகம் உனது என்று சொல்வதற்கு நீ எந்த ஆதாரத்தையும் வைத்திருக்கிறாயா? அது ஒவ்வொரு தருணத்திலும் மாறிக்கொண்டே இருக்கிறது. அதை நம்பி நீ வாழ்கிறாய் என்றால் அதுதான் துயரத்தின் தூண். இவை உனது அல்ல. நீ காண்பவன் மட்டுமே. அதை ஏற்கும் தருணத்தில் முக்தி மெளனமாய் தோன்றும். பொறுப்பும் இருக்கலாம், ஆனால் பிணைப்பும் இருப்பது தேவையில்லை. இந்த அத்தியாயம் நமக்குச் சொல்கிறது, உனதென்று சொல்வதை குறைத்தால் உனக்குள் சாந்தி பெருகும். அதை விட்டுவிட்டால் உள்ளொளி தானாகவே பிரகாசிக்கும். வாழும் ஒவ்வொரு தருணத்திலும் இது எனது அல்ல என்று பாருங்கள். அப்போதுதான் நீ யார் என்ற சத்தியம் உனைத் தொட்டுவிடும். வாழ்க்கையின் மேடையில் தோன்றும் உடலையும் அதனோடு வரும் மாயைகளையும் தாண்டிச் செல்ல விரும்பும் ஆன்மீக தேடலாளர்களே, இன்றைய அத்தியாயம் நான் என்ற உணர்வு எப்போது தோன்றுகிறது, அது எந்த உடலுடன் இருக்கிறது என்பதை சிந்திக்க அழைக்கிறது. நீ கேட்கிறாய், எது என் உடல்? பழைய உடல் வேறுபட்டது, இப்போதைய உடல் வேறுபட்டது, நாளைய உடல் இன்னும் வேறுபட்டது. அது எதுவும் நிரந்தரமில்லாமல் மாறிக்கொண்டே இருக்கிறது. மாறும் ஒன்றை நான் என்று சொல்வதா? அது உண்மைதானா? உடல் செயல்படுவதால் நீ இருப்பதாக நினைக்கிறாய். ஆனால் அது செயல்படாத நேரங்களிலும் நீ இருக்கிறாய். உடல் எதனால் செயல்படுகிறது என்பதை நீ உருவாக்கவில்லை. உடலின் வேலைகள் உன்னால் கட்டுப்படுத்தப்படுவதில்லை. அவை இயற்கை வழியில் நடக்கின்றன. அதனால் உடல் உனது அல்ல, உயிரும் உனது அல்ல. அவை தற்காலிக பயணிகள். உடலை நீ பார்க்கிறாய், உயிரின் ஓட்டத்தையும் காண்கிறாய். அவை தோன்றி மறையும். நீ மட்டும் சும்மா இருக்கிறாய். அந்த நிலைதான் உண்மை. அதைச் சொல்வதற்கு வார்த்தைகள் தேவையில்லை. அதை உணர்வது போதும். இந்த அத்தியாயம் நமக்குச் சொல்கிறது, உடலையும் உயிரையும் பற்றி கொள்ளும் நமக்குள்ளே ஒரு சாட்சிதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாள். அவள்தான் உண்மை நீ. அவளுக்கு பெயரில்லை, அவளுக்கு அடையாளம் இல்லை, அவளுக்கு மாறுதல் இல்லை, அவளுக்குத்தான் முக்தி. மனத்தின் சுழற்சி எப்படி உருவாகிறது, அதை எப்படி உணரலாம் என்பதை சாட்சியாய் கவனிக்க அழைக்கிறது. மனம் செய்திகளால், நினைவுகளால், பயங்களால், ஆசைகளால் நிரம்பி நிறைகிறது. நாம் உணர்வதெல்லாம் மனதின் எதிர்வினைகள் மட்டுமே. மனம் சத்தமாய் செயல்படும்போது நாம் சிந்திக்கிறோம் என்று எண்ணுகிறோம். ஆனால் உண்மையில் நாம் அந்த எண்ணங்களை பார்ப்பதே உண்மை. எண்ணங்களை உருவாக்கும் ஆற்றலே தவிர அதை பார்ப்பது முக்கியம். மனதின் சுழற்சி தானாக நிகழும். அதை நடத்தி கொண்டிருப்பவன் நீ அல்ல. அதை நிறுத்த முயற்சி செய்யாதே, அதை பார்ப்பது போதும். மனம் நடக்கட்டும். அதை நாமாக அடக்க வேண்டும் என்று எண்ணும்போது துவங்குகிறது எதிர்ப்பு. பார்த்தால் போதும். அதை நான் அல்ல என்று உணர்ந்தால் முக்தி பிறக்கிறது. இந்த அத்தியாயம் நமக்குச் சொல்கிறது, மனதுடன் சண்டையிடாதீர்கள். அதை விலக்க வேண்டியதில்லை, அதை ஒட்ட வேண்டியதுமில்லை. அதை பார்த்து சும்மா இருங்கள். அந்த நிலையே சாட்சி. அந்த சாட்சியே உயிரின் உண்மை. அறிவால் தேடியும் மெளனத்தால் உணர வேண்டிய அந்த பரம்பொருளை தேடுகிற உள்விழிகள். நாம் அறிந்த அனைத்தும் தகவல்களின் தொகுப்புதான். ஆனால் உயிரின் உண்மை அது ஒரு உணர்வு. அது எல்லையில்லாத பிரம்மம். எதையும் அறிவது மனதின் செயல்தான். ஆனால் மனம் எதையும் தானாக அறிவதில்லை. அதிலிருக்கிறவை அவற்றின் ஒளிப்படலம். அறிவும் மாறும் ஒன்றுதான். அதனால் அது உண்மையை பிடிக்க முடியாது. உண்மை அதைச் சொல்ல முடியாது. அதை காட்டவும் முடியாது. அதை அறியவும் முடியாது. அதை வாழ முடியும். அதை நீயாக இருக்க முடியும். நீ சிந்திக்கிறாய். அது மனதின் வேலை.
ஆனால் சிந்தனையை பார்க்கும் பார்வை அதுவே உண்மை. அதை யாரும் தெரிந்து கொள்ள முடியாது. அதிலிருந்துதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த அத்தியாயம் நமக்குச் சொல்கிறது, பிரம்மத்தை அறிவதில்லை, அதை காண முடியாது, அதை கட்டிக்கொள்ளவும் முடியாது. ஆனால் அதனில் சும்மா இருப்பதுதான் முக்தி. அதுவே உனது உண்மை. அதுதான் உயிரின் அலை. சும்மா இருப்பதின் அடையாளமே உண்மை என உணர விரும்பும் ஆன்மீக தேடலாளர்களே, இந்த அத்தியாயம் பேசுகிறது. மனதின் இயக்கத்தில் சிக்காமல் வாழும் அறிவுடன் வாழ்வது எப்படி என்பதை, பிரபஞ்சத்துடன் ஒன்றாக இருப்பதின் சுகத்தையும். மனம் தோன்றும், உணர்வுகள் தோன்றும். ஆனால் அவற்றை கட்டுப்படுத்த முயலாத அறிவாளி அவை வரும்போதும் மெளனமாக இருக்கிறான். மனதில் தோன்றும் எண்ணங்களை தொடராமல் இருப்பதே அழகு. அதை தடை செய்ய வேண்டியதில்லை, அதை விரட்ட வேண்டியதில்லை, அதை ஒட்டாமல் இருங்கள். அப்போது மனமும் உலகமும் உன் எதிரியாக மாறாது. அவை உனது பரிச்சயமாகவே இருக்கும். அந்த நிலையே முக்தி. அந்த நிலையே சாட்சி. நீ யாரென்று நினைக்கும் போதெல்லாம் ஒரு கற்பனை தோன்றுகிறது. அதை நீ யாரென்று எண்ணாத போதுதான் உண்மை வெளிப்படும். அந்த வெளிச்சம் மௌன ஒளி. அதில்தான் உயிரின் உண்மை இருக்கிறது. இந்த அத்தியாயம் நமக்குச் சொல்கிறது, மனம் வந்தாலும் மாயை வர வேண்டியதில்லை, அதை கட்டுப்படுத்த வேண்டியதில்லை. அதை பார்த்து கொண்டே இருங்கள். அந்த பார்வையே சாட்சி. அந்த சாட்சிதான் உண்மை. நீ உனது என நம்பிய உணர்வுகளையும் அதிலிருந்து வரும் வலிகளையும் விலக்க விரும்பும் உள் தேடலாளர்களே, இன்றைய அத்தியாயம் சுவாசம் என்ற அந்த ஒரு செயலால் நாம் உணர்வதிலேயே மாயை தோன்றும் என்பதை வெளிப்படுத்துகிறது. நீ சுவாசிக்கிறாய். ஆனால் அந்த சுவாசத்தை நீ உருவாக்குகிறாயா? அது வந்தது, வந்திருந்தது, நீ அறியாமலேயே. நீ உடலையும் உருவாக்கவில்லை, மனதையும் உருவாக்கவில்லை, உயிரையும் உருவாக்கவில்லை. அவை உனது இல்லாத போது எதை நான் என்று சொல்லுவது? எதை பற்றி அச்சப்படுவது? எதை பற்றி கொள்வது? நாம் பிறக்கவில்லை. பிறப்பும் ஒரு நிகழ்வு மட்டுமே, உறுப்பு ஒன்று தோன்றுவது போல. உண்மை நீ எப்போதும் இருந்தாய், மாற்றமில்லாமல். நீ பிறந்தவன் இல்லை, நீ இறக்கக்கூடியவனுமில்லை. நீ காண்பவன், நீ சாட்சி பேரொளி. சுவாசம் எனும் எந்திரம் இருக்கும்போது பாவனைகள், எண்ணங்கள் தோன்றும். ஆனால் நீ சும்மா இருப்பதே உண்மை. இந்த அத்தியாயம் நமக்குச் சொல்கிறது, மாற்றமில்லாத உள் சாட்சியை உணர்வதே வாழ்வின் தூய நோக்கம். சுவாசம் வரும் நேரமும் அது நிற்கும் நேரமும் உன் இருப்பு மாறாதே இருந்தால் அதுவே முக்தி, அதுவே உண்மை. நீ உடல் எனும் மர்மத் தொகுப்பை உணர்ந்து உள் சாட்சியைத் தேடும் ஆன்மீக பயணிகளே.
இந்த அத்தியாயம் கேட்கிறது, நீ எதனை உனது உடல் என்று சொல்வாய்? இன்று உள்ளதும் நாளை மாறிவிடும் ஒன்றை. உடலின் அனைத்து அணுக்களும் ஒவ்வொரு வருடமும் மாறிக்கொண்டே இருக்கின்றன. இளைமை, முதுமை, நோய், மரணம் இவையெல்லாம் ஒரு தொடர்ச்சி. உடல் என்ற ஒன்றே இல்லை. அது ஒரு நேரடி நிகழ்வு, இப்போது தோன்றும், பின்னர் மாறும். அந்த உடலை உனது என்று சொல்வதால் பயமும் பிறக்கிறது, பிணைப்பும் உருவாகிறது. உடலின் தசைகள், செல்கள் உணவால் உருவாகின்றன. அவற்றை யாரும் முழுமையாக கட்டுப்படுத்த முடியாது. நீ அந்த உடல் அல்ல. அதை காணும் பார்வையில்தான் உண்மை உண்டு. உடல் மாறுகிறது. ஆனால் அது மாறும்போதும் நீ இருப்பதை உணர்கிறாய். அந்த நீ யாரும் மாற்ற முடியாத ஒன்று. அது சாட்சி. அது ஆத்மா. இந்த அத்தியாயம் நமக்குச் சொல்கிறது, மாறும் உடலை நீ என எண்ணாதே. அது உனது அல்ல. அதை பார்க்கும் பார்வைதான் உனது உண்மை. அந்த பார்வையில் நீ சும்மா இருந்தால் முக்தி பிறக்கும். மௌன ஒளி விரிகிறது. நீ காண்பதா அல்லது நீ சும்மா இருக்கிறாயா? உடல் தோன்றியது, உயிர் ஓடியது, மனம் பேசியது. ஆனால் அதையெல்லாம் பார்த்தவன் யார்? உண்மையான பார்வை அது ஒரு நிம்மதியான சாட்சி. அது உடலின் உணர்ச்சி அல்ல. பார்வை என்பது ஏதாவது பார்க்கப்படுகிறதா என்று அல்ல, அது யார் பார்க்கிறார்கள் என்பதை குறிக்கும். அந்த பார்வை தானாக இருந்தபடியே இருக்கிறது. அதனால்தான் எதையும் கொண்டதாகச் சொல்வதற்கில்லை. அவனைத் தாண்டி தன்னைத் தானே காணும் பார்வைதான் சுத்தம். நீ பார்க்கிறாய், அதனை புரிந்து கொள். அதனை ஏற்க வேண்டாம், அதனை நிராகரிக்கவும் வேண்டாம். அது இருந்தபோதும் நீ எதிலும் சேர்ந்துவிடாத நிலையே சாட்சியாகும். இந்த அத்தியாயம் நமக்குச் சொல்கிறது, உண்மை பார்வை என்பது வெளியில் இருப்பதைக் காண்பது அல்ல, உள்ளில் அமைந்த சாட்சியை உணர்வது. அந்த சாட்சிக்கு முன்னால் உடலும் உயிரும் மனமும் மௌனமாக வணங்குகின்றன. உணர்வுக்கும் உண்மைக்கும் இடையிலான மாயத்தை தாண்ட விரும்பும் உள் தேடலாளர்களே, இந்த அத்தியாயம் நாம் சொல்வதெல்லாம் எனது என்பதை உண்மையா என்று கேட்கிறது. நம்மை நாமே கேள்விப்பட்டுக் கொள்ளும் தருணம் இது. உடல் உனதா? மனம் உனதா? உயிர் உனதா? எதை நீ உருவாக்கினாய்? எதை நீ கட்டுப்படுத்துகிறாய்? பார்வை உன்னுடையதா? அதுவும் தோன்றுகிறது, மறைகிறது. அதற்கு சொந்தம் கொடுக்க முடியுமா? பார்த்ததும் நம்பியதும் நம் ஞாபகங்களில் பட்டதெல்லாம் உண்மை என்றால் உண்மை எத்தனை மாறுகிறது? எனது என்று சொல்வதற்கான பதிலில்லாத ஆதாரமே மாயை. நாம் யார் என்று சொல்வதை விட நாம் யாரல்ல என்பதை உணர்ந்தால் போதும். அதை விட்டுவிடும் தருணம் அதே முக்திக்கு வழிகாட்டும்.
இந்த அத்தியாயம் நமக்குச் சொல்கிறது, எனது என்ற சொல் உண்மை அல்ல. அதை விட்டால் உண்மை வெளிப்படும். அதை விட்டால் நீ சும்மா இருப்பாய். அதில்தான் சாந்தியும் சாட்சியும் ஆனந்தமும். இறைவனை வெளியே தேடியும் அவரை உள்ளே உணர முனைந்த ஆன்மீக பயணிகளே, இன்றைய அத்தியாயம் உள்ளிறைவனை உணர்வது எப்படி, அவர் எங்கே இருக்கிறார், அவர் யார் என்பதை ஆழமான மெளனத்தில் பதிலளிக்கிறது. மக்கள் ஆலயங்களை கட்டுகிறார்கள். ஆனால் இறைவன் எங்கே இருக்கிறார் என்பதை அறியாமல் இருப்பது முழுமையான தேடலின் தவிப்பு. மகாகணிகள் சொல்கிறார்கள், இறைவன் உன் உள்ளம்தான். அவர் ஒரு உருவம் அல்ல, அவர் ஒரு உணர்வு. அவர் நம்பிக்கையின் வெளிச்சம், அவர் மௌன சாட்சி. அந்த சாட்சியை தேடி வெளியே அலைகிறோம். ஆனால் அவர் எப்போதும் உன் உள்ளத்தில் சும்மா இருந்து கொண்டிருக்கிறார். நீ அமைதி அடைந்தபோது அவர் பேச ஆரம்பிக்கிறார். அவரது மொழி மெளனம், அவரது இருப்பு சாட்சி. இறைவனை வெளியே தேடாதே. அவர் உனது சுவாசத்தில், உனது பார்வையில், உனது சும்மா நிலைதான் இறைவன். அதை வாழ்ந்து கொண்டிருப்பதே ஆன்மீகம். அதுவே முக்தி. இந்த இறுதி அத்தியாயம் நமக்குச் சொல்கிறது, இறைவனைப் பற்றி சொல்வது தேவையில்லை. அவரை பற்றி சிந்திப்பதும் தேவையில்லை. அவராய் வாழ்ந்தாலே போதும். அந்த சும்மா நிலைதான் பிரம்மம். அதுவே உனது உயிரின் ஆதாரம். அதுவே தெய்வம்.
அது மனதின் அமைப்பில் ஊன்றிய நிலைத்த ஒளி. நாம் ஏற்காததை எதிர்க்கிறோம். நாம் எதிர்க்கிறதால் அது நம்மை பிணைக்கிறது. சமரசம் என்பது எதிர்ப்பு இல்லாமல் ஏற்றுக்கொள்வதில்லை, பிரதிபலிக்காமலும் இல்லை. அது சும்மா என்று இருக்கும் நிலை. நாம் எல்லோரிடம் ஒத்துப்போக முடியாது. ஆனால் எல்லோரும் இருக்கக்கூடிய நடுநிலையை நாம் உணர முடியும். அந்த உணர்வே சமரசம். சமரசம் என்பது கருத்துக்களின் சம்மதம் அல்ல. அது உணர்வின் அத்தாட்சியற்ற ஏக்கம். அதனால்தான் அது முக்திக்கான மெல்லிய பாதை. நீயும் நானும் ஒரே நிலையை பங்கிட முடியாது. ஆனால் நம்முள் இருக்கும் அமைதி, அது ஒன்றே. அதில்தான் நாம் ஒன்றுபடுகிறோம். அந்த ஒன்றுபட்ட உணர்வுதான் சமரசத்தின் அர்த்தம். இந்த அத்தியாயம் நமக்கு சொல்லும் உண்மை: நாம் சமரசம் செய்கிறோமா அல்லது நாம் சும்மா இருக்கிறோமா? சமரசம் என்பது செயல் இல்லை, அது நிலை. அது முக்திக்கான வாசல். அந்த வாசலுக்குள் நுழைய சும்மா இருங்கள். இப்போது நம்முடைய முக்தி பயணத்தின் கடைசி அத்தியாயத்துக்கு வந்துவிட்டோம். ஆனால் இது முடிவா? இல்லை, இதுதான் உண்மையான துவக்கம். முக்திக்கு முடிவென்று இல்லை. அது ஆரம்பமே இல்லாத ஓர் நிலை. அது வேலையாக வருவது இல்லை. அது உளத்திலேயே தோன்றுகிறது. நாம் முக்திக்கு வந்துவிட்டோம் என்று எண்ணும் போது அது சற்றே தாமதமாக இருக்கலாம். ஏனெனில் உண்மையான முக்தி அதனை கொண்டுள்ள உணர்வை தானே விளக்குகிறது. அதில் துவக்கமில்லை, முடிவும் இல்லை, நிலை மட்டும் தான்.
அந்த நிலை நிறைவு. நிறைவு என்பது செயலின் முடிவு அல்ல, அது எதையும் செய்யாமல் அதிலேயே இருப்பது. அதைத் தவிர யாரும் முழுமையடைய. நன்றி நண்பர்களே. இன்றைய அனுபவம் உங்கள் உள்ளத்துக்கு ஒளியை பரப்பியிருக்கட்டும். இன்று நாம் கேட்ட வினாக்கள் பதில் தேவைப்படவில்லை. ஆனால் அந்த கேள்விகள் உங்கள் உள்ளத்தில் பதியட்டும். உங்கள் சுவாசம், உங்கள் அமைதி அனைத்தும் ஒன்றாக ஒலிக்கும் ஒரு நிமிடம். அதுவே அறிவின் ஆரம்பம். இந்த நேரம் உங்களுக்கு இல்லை, நீங்கள் இந்த நேரத்திற்குத்தான். உங்கள் ஆன்மாவை சற்று தொட்டு பாருங்கள். அங்கே அமைதி இருக்கிறது. அங்கே அறிவு ஒளி பாய்கிறது. அங்கேதான் நீங்களும் உங்கள் இறைவனும் சந்திக்கிறீர்கள். நாளை அத்தியாயத்தில் நாம் சந்திப்போம். அமைதி உங்கள் உள்ளத்தில் என்றும் நிலைத்திருக்கட்டும். நன்றி, வணக்கம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.